அடுத்த வருடம் வந்து நம்ம மக்கள் யாரும் இது மாதிரி சிக்கலில் மாட்டக்கூடாது அப்படிங்கிறது ஒரே ஒரே நோக்கம். இன்ஷால்லா இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமாக பகிருங்க. நாளைக்கு நோன்பு பெரு நாளைக்கு நம்மளாம் ஜாலியாக சந்தோஷமாக பிரியாணி சாப்பிடுவோம். ஆனால் அந்த மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் க்யூவில் நிற்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்புறவுகளே, ஒரு மனசு கஷ்டமான விஷயம் ஒன்று, அதை உங்களுக்கு காட்டு ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அன்புறவுகளே, ரொம்ப தர்ம சங்கடமான சில விஷயங்களை வந்து இன்றைக்கி பார்த்தோம். இன்றைக்கி இல்லை, ஒரு 2 நாளாகவே இந்த விஷயங்களை பார்க்குறோம். இந்த விஷயங்களை மக்களுக்கு சொல்லணும். அடுத்த வருஷம் இது மாதிரி எந்த வித இதுலையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுது. வேறு இந்த வீடியோ போடுவதனுடைய உள்நோக்கம் எதுவும் கிடையாது. சர்ஃபியான்னு ஒரு ஏரியா இருக்குது. அதாவது ஜித்தாவில் சர்ஃபியான்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த சர்ஃபியா ஏரியாவில் கல் பார்க்குன்னு ஒன்று இருக்குது. அந்த கல் பார்க்கில் வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து 3 பஸ்ஸில் மக்காவிலேருந்து ஆண் பெண் எல்லாரும் இறக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாருக்குமே இக்காமா இருக்குது. இக்காமா இருக்கிறவங்க இறக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து அப்படியே என்ன பண்ணுறேன்னு தவிச்சாங்க. சிலர் அப்பப்போ உணவு கொடுத்தாங்க. அவங்களுடைய தூக்கமெல்லாம் பார்க்கையில அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நமக்கு பின்னாடி இருக்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த கல்லுப்பாலம். சாப்பாடுக்கு லைனில் நிற்கிறாங்க. அதை அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. அது மாதிரி வரக்கூடிய இனிமேல் வரக்கூடிய யாரும் அடுத்த வருஷம் மக்காவில் மக்கா இல்லாத ரெசிடென்ஸு யாரும் தயவு செய்து இருக்க வேண்டாம். பயங்கர ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இது வந்து எல்லா வருஷமும் வருஷம் வருஷம் செய்யக்கூடியதான். இது மாதிரி நிலைமையிலேருந்து எல்லாம் நம்மளை காப்பாற்றணும். இவங்களுக்கு தூங்குறதுக்கு இடம் இல்லை, சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. இவங்க தூங்குறத வந்து அட்டையை விரிச்சு தூங்குறாங்க, அட்டையை விரிச்சு தான் தூங்குறாங்க. இவங்களுக்கு பாத்ரூம் போகிறது பள்ளிவாசல் ஏற்ற மாதிரி இருக்குது. பள்ளிவாசல்லாம் பாத்ரூம் போயிட்டு வர்றாங்க. இப்படின்னு பல விதமான சட்ட சிக்கலான சூழ்நிலையில் வாழ்கிறாங்க பாவம் அந்த மக்கள். ஒரு விழிப்புணர்வு பதிவாக இது இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தோணுச்சு, வந்தோம், வீடியோ எடுத்தோம். இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நான் சொல்கிறேன். மக்கள் நிழலை தேடி அப்படியே அலையுது. வெயில் இங்கிட்டு வந்துருச்சு. இங்கிட்டு வந்த வெயிலை வந்து சரிசம செய்கிறதுக்காக அப்படியே மக்கள் அப்படியே அலையுது, இங்கிட்டும் அங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டுமா. அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பற்றிலாம், அன்றாட வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம ஊர்களில் மாதிரியே துணியெல்லாம், இது வந்து சவுதி அரேபியா, துணியெல்லாம் காய போட்டு விட்டு கொடி கட்டி அதே மாதிரி சின்னதாக ஒரு கூடாரம் அமைச்சு அவங்களுடைய வாழ்க்கை. அது மாதிரி நிழலை தேடி மக்கள் அலையுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிழலுக்காக மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க நிறையா.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும், நிறைய வயசானவர்கள் இருப்பாங்க. வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க, இவங்கெல்லாம் பாவம் சேரில் உட்காந்துக்கிட்டு வேறு வழி இல்லாமல் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் இந்த கடைசியில் முழுமையாக நான் வீடியோவில் பேசுகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இது மாதிரி தவறுகள் நடக்க மக்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய காட்சிகள் இருக்குது, நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே. இதில் பெண்களும் இருக்காங்க. இந்த வெயிலில் 45 டிகிரி 40 டிகிரி வெயிலில் இதில் பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. இதில் எந்தெந்த நாட்டு மக்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நான் கடைசியில் சொல்கிறேன். வெயில் ரொம்ப தாங்காமல் ஒருத்தர் வந்து பாவம் மூஞ்சியை கழுவிட்டுருக்காரு. அவர் நோன்பு வேறு வச்சுருக்காரு பாவம். இங்கே தெரியுது பாருங்கள் பள்ளி. அந்த பள்ளியில் தான் பாவம் மக்கள்லாம் குளிச்சுட்டு துவைச்சிட்டு வர்றாங்க. அப்படியே துவைச்சிட்டு இங்கே வந்து காய போட்டு போகிறாரு பாருங்க ஒருத்தர் துணியை. ஒரு வயசான தம்பதி ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, ரொம்ப கஷ்டம். அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா இதுதான் இந்த கல் பாலம், கல் பார்க்கு. இந்த கல் பார்க்கில் வந்து எண்ணற்ற மக்கள் 40 டிகிரி வெயிலில் நிழலை தேடி அலைஞ்சு அலைஞ்சு அவங்களுக்கு ஒரு நிழலை தேடி உட்கார்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நிழல் முதல் காலையில் அந்த சைடு இருந்துச்சு, வெயில் ஏற ஏற இந்த சைடு நிழல் வந்தோடனே மக்கள் முதல்ல அங்கிட்டு இருந்தாங்க, இப்போ இங்கிட்ட மாதிரி வந்துட்டாங்க. எல்லாரும் நோன்பு வச்சுருக்காங்க வேறு. இன்றைக்கி பாதி பேர் நோன்பு வச்சுருக்காங்க வேறு. இன்றைக்கி வந்து அரஃபா தினம்ல நோன்பு வச்சுருக்காங்க வேறு. நாளைக்கு பெருநாள் வேறு. இவங்களுடைய பெருநாள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் நம்மளை எந்த அளவுக்கு வச்சுருக்கான், இவங்களுடைய பெருநாள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப எனக்கு 2-3 நாளில் தூக்கம் வராத செய்தி இந்த செய்தி. இந்த மக்கள் என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னு. அது இல்லாமல் இதுக்கு ஏற்ற மாதிரி நேர் பொட்டல், இந்த பொட்டல்லேருந்து வீசக்கூடிய புழுதி காற்று அப்படியே அவங்களுக்கு நேராக போய் அவங்கள தாக்கும். பகலில் வைக்க புழுதி காற்று, நைட்டில் தூக்கம் வராது. எப்படி தூக்கம், வெட்ட வெளியில் தூங்கணும். அல்லாதான் காப்பாற்ற அந்த மக்களை. இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கேரளா நபர் சாப்பாடு கொடுக்குறாராம். பட் அவர் வந்து நான் பேரை சொல்ல விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இது ஆக்சுவலாக நான் பேரை சொல்லலை அப்படின்ட்டாரு. இந்த சேவை வந்து மாஷாலா ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க சேவை. ஏன்னா இந்த மக்கள் வந்து இப்போ அனாதை தான். இந்த மக்களை பொறுத்தளவில் அனாதையான மக்களுக்கு ஒரு உணவு கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப கேரளா நபர் கண்டிப்பாக செய்வாங்கப்பா. வெரி குட், வெரி. அவங்க நானே அவங்கள்ட்ட போய் நேரடியாக பேசினேன். அன்புறவுகளே, நமக்கு பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க, சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அரஃபா தினம், நோன்பு வச்சவங்க சாப்பாடு வாங்கிட்டு சாயந்தரம் சாப்பிடுவாங்களாம் கேட்டேன்.
இது வந்து ஒரு கேரளா நபர், தனி நபர் ஸ்பான்சரு, தனிப்பட்ட ஆள் வந்து ஸ்பான்சர் பண்ணார். ஆனால் ஆளை நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருந்தன்மையாக சொன்னார். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சாப்பாடு கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ காட்டியிருப்பேன். அந்த வீடியோவில் ஒரு தாடி வச்சுட்டு இருப்பார். அவர் தான் கொண்டாந்து சாப்பாடெலாம் இறக்கி சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த விஷயங்களை பார்க்கல. இது மாதிரி யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நமக்குள்ள நம்ம மனசு எப்படி ஏங்குச்சு. அல்ஹம்துலில்லாஹ், உதவி செய்யறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கரங்கள் இருக்குது. ஏன்னா அந்த மக்கள் அனாதையான மக்கள், அனாதையான மக்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்ததுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த விஷயத்தை பார்க்கல. இதில் யார் யார் எந்தெந்த நாட்டு மக்கள் இருக்கான்னு சொல்கிறப்ப, இதில் வந்து அதிகப்படியான மக்கள் இருக்கிறது வந்து பங்களாதேஷ் மக்கள் அதிகப்படியான மக்கள் இருக்காங்க. சூடான் மக்கள் இருக்காங்க. சூடானா அந்த கருப்பாக இருப்பாங்கல்ல, அவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆண் பெண் இருவரும் இருக்காங்க. பங்காளி ஆண் பெண் இருவரும் இருக்காங்க. எகிப்தியர்கள் நிறையா இருக்காங்க. எகிப்துக்காரங்க இருக்காங்கல்ல, எகிப்தியர்கள் நிறையா இருக்காங்க. அவங்கெல்லாம் தனித்தனியாக கூட்டம் கூட்டமாக தனித்தனியாக அவங்க ஒதுங்கிட்டாங்க. இந்த பங்களாதேஷ் மக்கள் மட்டும் இந்த அவங்கெல்லாம் நிழலை தேடி ஒதுங்கியிருக்காங்க. இந்த பங்களாதேஷ் மக்கள் மட்டும் ஒரு அமைப்பு இல்லாமல், ஒரு டீம் இல்லாமல் அப்படி கிடந்த இடத்துல படுத்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி கிடக்குறாங்க. இன்னொரு மரத்தடியில் ஒரு குரூப் தூங்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நான் அதான் இங்கே அதிகப்படியான மக்கள் இவங்க மட்டும்தான். இந்தியா மக்களை நான் இது வரைக்கும் பார்க்கல, கேட்கல. இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. நல்லா லேசாகட்டும் பாவம். இது என்ன காரணம்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு படுக்கை, இவர் வந்து இப்போ சாப்பாடு வாங்க போயிருக்காரு. இங்கே பார்த்தா தெரியும் மக்கள்லாம் எப்படி தூங்குறாங்க, என்ன பண்ணுறாங்க. அதான் அந்த கல் மேலே தான் உங்களுக்கு படுக்கை. அதை அட்டையெல்லாம் வச்சு காமிச்சிங்களா, அதுதான் அவங்களுடைய படுக்கை. நல்ல மரத்தடி நிழல்ல மக்கள் படுத்து கிடக்குறாங்கண்ணே. பட் இது வந்து ஒரு பெரிய மரம். இதுவும் இங்கே தான் சர்ஃபியாக்கு அந்த ஏரியால தான் இருக்குது. மக்கள் வந்து நன்னலை தேடி படுத்துக்கிட்டு.
4-5 दिन इधर है, इधर है।
क्या क्यों लेके आया इधर सब लोग?
5 दिन रोटी देते हैं, रोटी देते, चावल देते हैं।
नहीं, क्यों क्यों लेके आया मक्का से इधर?
वो मक्का शहर है, पर वो आदमी देते हैं, वो सवा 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 वो सवा स्टफ देते हैं।
क्यों? हाँ, किस लिए लेके आया?
और दूसरे बंदे रह
हाँ, खाना पीना का क्या है, ऐसे देता है?
चावल देते हैं, रोटी देते हैं, ऐसे देते हैं।
हाँ, बाथरूम जाने के नहाने के लिए क्या कर रहे हैं आप?
हाँ, बाथरूम नहीं है, बाथरूम मस्जिद है, मस्जिद है।
बाथरूम जाने के लिए, नहाने के लिए मस्जिद है बस। अल्लाह करीम, अल्लाह करीम, ओके।
अल्लाह अल्लाह करीम, अल्लाह करीम, अल्लाह बस है, बस
अल्लाह तुम्हारा पास है, अल्लाह तुम्हारा पास है, चिंता मत करो, ठीक है।
अल्लाह बस,
कोई भी कोई आपको खिदमत मिल जाएगा, ठीक है।
मुश्किल नहीं है, मैं भेजेगा बस बस सलाम।
ஓகே, அல்லா மசலாம். ஓகே, சலாம். அன்புறவுகளே, இந்த நிலைமை எதுக்காக அப்படின்னா, பொதுவாகவே சவுதி வந்து ஹஜ்ஜுக்கு ஒரு 25 நாளைக்கு முன்னாடி யாரும் ஹஜ் மக்கா ரெசிடென்சி இல்லாதவங்க மக்கா விட்டு வெளியேறணும் அப்படின்னு உத்தரவு போட்டுருவாங்க. உத்தரவு போட்டுட்டு ஹஜ்ஜுக்கு ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி தீவிரமாக செக் பண்ணுவாங்க. அப்படி தீவிரமாக செக் பண்ணி ஹஜ்ஜினுடைய அந்த மக்காவினுடைய ரெசிடென்சி இல்லாதவங்கள மக்கா விட்டு இவங்களை வெளியேற்றிடுவாங்க, இல்லை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. ஹஜ்ஜுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லீகல் விஷயங்களை பார்த்தாங்கன்னா அவங்கள 20,000 ரூபா ஃபைன் போட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. இதுதான் இங்கே உள்ள சட்டம். இந்த தடவை என்னாச்சுன்னா, போலீஸ் சவுதியினுடைய மனசில் இறக்கத்தை கொடுத்து இவங்களை யாரையும் ஜெயிலில் போடாமல் கொண்டு வந்து மக்காவில் இருக்காதிங்க ஒரு 10 நாளைக்கு, மக்கா விட்டு வெளியில் ஜித்தாவில் போய் இருங்க அப்படின்னு 3-4 பஸ்ஸில் கொண்டாந்து இங்கே இறக்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பாகிஸ்தானி நண்பர் பேசியிருப்பார், ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்தோம் அப்படின்னு நிறையா விஷயங்கள் பேசினாங்க. அவங்க பேசினவங்களும் சொல்லிட்டாங்க, தயவுசெய்து காட்டாதீங்க அப்படின்னாங்க. அதனால் அதெல்லாம் நான் காட்டலை உங்களுக்கு. அவங்க சொன்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மொத்தம் 4-5 பஸ் வந்துச்சான். அதில் 300 பேர் வந்தாங்களாம். 300 பேரில் 60க்கு மேற்பட்ட பெண்களாம். பெண்கள் தனியாக இருக்காங்க, அவங்க ஃபேமிலியோடு இருக்கவங்க மட்டும் இங்கே சேர்ந்துருக்காங்க, பெண்களாக இருக்கவங்க தனியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளை தவிர்த்து வைக்கணும். இதை பார்க்கல அப்படியே கண்ணு கலங்குச்சு எனக்கு. இப்போ 2-3 நாளாவே கண்ணு கலங்குச்சு. இதை எப்படியாவது மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அடுத்த வருடம் வந்து நம்ம மக்கள் யாரும் இது மாதிரி சிக்கலில் மாட்டக்கூடாது அப்படிங்கிறத ஒரே நோக்கம். இன்ஷால்லா இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமாக பகிருங்க. நாளைக்கு நோன்பு பெரு நாளைக்கு நம்மளாம் ஜாலியாக சந்தோஷமாக பிரியாணி சாப்பிடுவோம். ஆனால் அந்த மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் க்யூவில் நிற்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.